வணக்கம் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் அனுப்பும் வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். தற்போது நீச்ச கிரகங்கள் பற்றி பார்ப்போம். இதில் சூரியன் நீச்சமாக இருந்தால், அதாவது ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் எந்தெந்த லக்னங்களுக்கு எப்படி இருப்பார்கள் என்பது மிக முக்கியம். சூரியன் நீச்சமாவதால் என்ன நடக்கும், எந்த லக்னங்களுக்கு நல்லது அல்லது எந்த லக்னங்களுக்கு கெடுதல், அது எந்த வகையான கெடுதல் செய்யும், என்ன நன்மை செய்யும், திசை வந்தால் எப்படி இருக்கும், என்ன சாரத்தில் ஆகிறது. சூரியன் நீச்சமாவது என்னவென்றால் செவ்வாயினுடைய சாரமும் ராகுனுடைய சாரமும் குருவுடைய சாரத்திலும் நீச்சமாகும். என்ன சாரத்தில் இருக்கிறது, என்ன லக்னம், என்ன ஆதிபத்தியம் பெற்றது என்பதை பொறுத்து தான் இந்த நீச்சனுடைய பலன் இருக்கும். பொதுவாக ஐப்பசியில் பிறந்தவர்கள் தந்தையாருடன் பிடித்தமாக இருக்க மாட்டார்கள், பிரியமாக இருக்க மாட்டார்கள். தந்தை இவருக்கு அன்பு காட்ட மாட்டார் அல்லது இவர் தந்தைக்கு அன்பு காட்ட மாட்டார் என்று சொல்வது உண்டு. அதெல்லாம் சரிதானா? அம்சத்தில் என்ன ஆனது என்பதை பற்றியெல்லாம் விலாவாரியாக பார்க்க வேண்டும். சூரியன் இப்படியாகிவிட்டால் கெட்டுவிட்டோம் என்று அர்த்தம். அவர்கள் ஸ்லோவாக இருப்பார்கள், சோம்பேறியாக இருப்பார்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அது ஓரளவுக்கு உண்மைதான். இருந்தாலும் அது நிச்சயமாக அப்படித்தானா, எல்லாருக்கும் பொருந்துமா, என்ன லக்கணத்திற்கு எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இதற்கு நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கும் லாங் வீடியோவை, சூரியன் நீச்சமானால் என்கின்ற லாங் வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் 12 லக்னங்களுக்கும் சொல்வது என்பது இதில் முடியாத காரியம். இங்கே 3 நிமிடங்கள் தான் ஷார்ட்டில் இருக்கிறது. இதில் விளக்கமாக உங்களுக்கு சொல்வது கடினம். இதனால் உங்களுக்கு பலன் கிடைக்காமல் போய்விடும். மக்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் லாங் வீடியோவில் சொல்கிறோம். எனவே லாங் வீடியோவை பார்த்து தான் நீங்கள் முழு பலனை அடைய முடியும். டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கும் சூரியன் நீச்சமானால் என்கின்ற அந்த வீடியோவை பார்த்து முழு பலனை அடையுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.